அண்ணாமலை அவர்களை தேசிய தலைமை விரும்பலை, அவர் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இல்லை, அதனால் அண்ணாமலை அவர்களை தேசிய பாஜகவானது ஒதுக்குகிறது, ஓரங்கட்டப்படுகிறார். முன்னாடி சொல்லியிருந்தாங்க அண்ணாமலை அவர்கள் மூத்த தலைவர்களை ஓரங்கட்டுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அண்ணாமலை அவர்களை மூத்த தலைவர்கள் தேசிய பாஜக ஓரங்கட்ட நினைக்கிறது, ஓரங்கட்டுகிறது. அதனால தான் முக்கியமான நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை அவர்களை கூப்பிடுறதில்ல, பேனரில் அவரோட புகைப்படத்தை போடுறதில்ல, இந்த மாதிரிலாம் விமர்சனம் வைக்கப்பட்டு வந்தது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் மீது தேசிய தலைமைக்கு நம்பிக்கை இல்லை, அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்லாம் யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? கோயம்புத்தூருக்கு சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்திருந்தார். அப்போது அவரை வரவேற்பதற்காக அண்ணாமலை அவர்களும் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். முன்பு சொல்லியிருந்தாங்க, இந்த நிகழ்வுக்கும் அண்ணாமலை அவர்களை கூப்பிடவே இல்லை, இத்தனைக்கும் கோயம்புத்தூரில் நடக்கிற நிகழ்வுக்கு கூட அண்ணாமலை அவர்களை கூப்பிடலை. எந்த அளவுக்கு பாஜகவிற்கு அண்ணாமலை மீது ஒரு வெறுப்பு வந்து விட்டது, ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. <laughs> அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றத ஆணித்தனமாக நிரூபித்திருக்கிறது பாஜக. குறிப்பாக modi அவர்கள். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்தார். அப்போது அவரை வரவேற்க அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்திற்கு, விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். பாருங்க அந்த புகைப்படத்தை. சென்றிருந்தார். அண்ணாமலை அவர்களை modi அவர்கள் தட்டி கொடுத்து, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை முன்பு ஒரு காலத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தட்டி கொடுத்து எப்படி அரவணைத்தாரோ அதே போல இப்போது அண்ணாமலை அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தட்டி கொடுத்து அரவணைத்துக் கொள்கிறார். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதை சொல்ல வருது தெரியுங்களா? அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் modi அவர்களை தட்டி கொடுத்த போது அடுத்த வாரிசு, பாஜகவின் அடுத்த வாரிசு பாரத பிரதமராக வரப்போகிறவர் இவர்தான் அப்படின்றது அன்னைக்கு தெரியல, ஆனா இன்னைக்கு தெரியுது. அதே மாதிரி தான் இப்போ பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அண்ணாமலை அவர்களை தட்டி கொடுத்திருக்கிறார். நம்ம எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக அண்ணாமலை வருவார் அப்படின்றது நமக்கு தெரியும்ல. அதோட சிம்பாலிக்காக கூட இருக்கலாம். ஒரு நாள் இதுவும் நடக்கும். அது பாஜகவில் மட்டும்தான் நடக்கும், திமுகவில் ஒரு காலமும் இது நடந்துராது. அண்ணாமலை அவர்களை modi அவர்கள் தட்டி கொடுத்து என்ன சொன்னார் தெரியுங்களா? அயன்மேன், அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல பிறந்த ஒருத்தர் கோவாவில் போய் அயன்மேன் அப்படின்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஓட்டம், சைக்கிள் ரேஸ், நீச்சல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு அதில் நிறைவு செய்திருக்கிறார். இதை பாராட்டி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அன்னைக்கு ட்விட்டு போட்டிருந்தாரு. இன்னைக்கு கோயம்புத்தூர் வரும்போது அவரை பாராட்டி இருக்கிறாரு, தட்டி கொடுத்து பாராட்டி இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலையை பிடிக்காதவங்களுக்கு கொஞ்சம் வயிறு எரிய தான் செய்யும். முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணாமலையை பாஜக ஓரங்கட்டுது, அதை பண்ணுது இதை பண்ணுதுன்னு. இல்லை அப்படின்றது இந்த சம்பவத்தில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை amitsha அவர்கள் ஓரங்கட்டுகிறார் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருப்பாங்க. amitsha அவர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுறது கூட நமக்கு தெரியும். சரி, ஓகே, அதை நீங்கள் ஒத்துக்கல அப்படின்னாலும் மற்ற நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ணாமலை அவர்களை amitsha அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, முன்னிலைப்படுத்துறாருன்றதை நம்ம பார்த்துருந்தோம். நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீட்டுக்கு போகும்போது amitsha அவர்கள் அண்ணாமலை அவர்களை கையை பிடிச்சி கூப்பிடுவார், இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அது மட்டும் இல்லை, amitsha அவர்கள் அண்ணாமலை அவர்களை தன்னுடைய கார்லேயே கூட்டு போவார். மேடைகளில் கலந்துக்கும் போது ஒரு முறை சொல்லியிருந்தார், அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டால் போதும் மொத்த திமுகவும் நம்ம பாஷையில சொல்ல போனா அறிவாலயமே ஆடி போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இது மட்டுமா, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களே தன்னுடைய கார்ல யாரையும் கூட்டு போனதில்லை அண்ணாமலை அவர்களை தவிர தமிழகத்தில். அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி தான் amitsha அவர்களும் அண்ணாமலை அவர்களை விட்டு கொடுத்ததே இல்லை. எல்லா நிகழ்வுகள்லையும் நீங்கள் பார்த்துருக்கலாம் அண்ணாமலை அவர்களுக்கு amitsha அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் அப்படின்றத. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள்ட்ட amitsha அவர்கள் பேசும்போதே நம்ம பார்த்துருப்போம். ஏன் இடையில தமிழிசை அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட மோதல் போக்கில் இருக்கிறாரு, அதனால தமிழிசை அவர்களை amitsha அவர்கள் ஒரு மேடையில் வச்சே கண்டிச்சாரு. இனிமேல் வந்து அண்ணாமலைகிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, மோதல் போக்கு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு, கண்டிச்சாருன்னு யார் சொன்னது? இதே வாய் தான் சொன்னுச்சு. அப்போ amitsha அவர்கள் அண்ணாமலைக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க இப்போ அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. எதங்க நம்புறது? ம் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் செஞ்ச, பாஜகவிற்கு செஞ்ச சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னா, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை தமிழகத்தில் மாபெரும் வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அதை தூக்கி போட்டு உடைச்சி எரிஞ்சு, யோ நமக்கெல்லாம் நல்லது நினைக்கிற தமிழ் மொழிக்கும் தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நினைக்கிற ஒரு தலைவர் அப்படின்னா அது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் அப்படின்றத மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் அந்த பின்பத்தை, அதாவது modi அவர்கள் மீது கட்டமைக்கப்பட்ட அந்த போலியான பொய் பின்பத்தை உடைச்ச முக்கியமான ஒரு நபர் அண்ணாமலை அவர்கள் தான்.
திருக்குறளை உலகம் முழுக்க கொண்டுட்டு போனது யாரு? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஐநா சபையில பேசினது யாரு? புறநானூறு பாடலை பாடினது யாரு? ஔவையார் பாடலை பாடினது யாரு? திமுகவை சார்ந்த தலைவர் ஔவையார் பாட்டை பாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, புறநானூறு பாடி கேள்விப்பட்டிருக்கீங்க, கம்பராமாயணம் இந்த மாதிரி ஏதாவது திமுக தலைவர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெலுங்குல ஒரு பழமொழி சொன்னார்னு நினைக்கிறேன். பேரு தான் பெத்த பேரு, நீலு காது என்னமோன்னு ஒன்று சொல்லியிருந்தார். அதை மட்டும்தான் நமக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். மற்றபடி மதில் மேலே பூனை மேலே இது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். யானை வரும் முன்னே மணி வரும் முன்னே ஏதோ ஒன்று, அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் புறநானூறு பாடல்களோ ஔவையார் அவர்கள் எழுதிய பாடல்களோ ஏதாவது ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழ் தெரியாதுங்க அவருக்கு. தெரியலனாலும் தமிழை பற்றி, தமிழ் பெருமையை பற்றி உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்த ஒருவர், சேர்க்கின்ற ஒருவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். திமுக தலைவர் அவர்கள் எங்கேயாவது போய் இந்த பாடல்களை பாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏன் தமிழகத்திலேயாவது இதெல்லாம் பாடி கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏதாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க? அவர் தான் திராவிடக்காரராச்சே, அவர் எப்படி இந்த மாதிரியான பாடல்கள்லாம் பாட போறாரு? சரிதான், தமிழ் புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்லாதவர் இந்த பாடலையா பாட போறாரு? சொல்லுவார். எப்போ அப்படின்னா சித்திரை ஒன்றுக்கு சொல்ல மாட்டார், தை ஒன்றுக்கு சொல்லிட்டு இருப்பார். ஏன் அப்படின்னா எல்லாத்தையுமே மாற்றி வச்சிருவாங்க. தமிழகத்தையே தமிழ்நாட்டையே வேற பேர் கூட மாற்றி வச்சிருவாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் சகுட்டு மேனிக்கு இவங்க இஷ்ட போக்குக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தமிழகத்திற்கே இவர் தான் தந்தைன்ற மாதிரி கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்கள் அப்படின்ற பேர், பெரியார் அவர்கள், ஈவேரா அவர்கள் அப்படின்ற பேர். முடியலடா சாமி வெற்று அப்படின்ற மாதிரி இருக்கு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள் யார் யாரோ ஆட்சி செஞ்சாங்க. காமராஜர் அவர்கள், கக்கன் அவர்கள், இவர்கள் பேர்லாம் வைக்கலாம். ஆனால் இவங்க பேர்லாம் வைக்காம அவங்க பேர்லாம் எதுக்கு வச்சுட்டு இருக்காங்கன்றதை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். திமுக காரர்கள் அவர்களை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு இந்த மாதிரி பேர்களை கண்ட இடத்துக்கு வச்சாங்களான்னு தெரியல. அதை மீண்டும் மீண்டும் சொல்லி நான் உங்களை கஷ்டப்படுத்தவோ நான் சொல்லவோ நான் விரும்பலை. அதனால் நான் அதை தவிர்க்கிறேன். சரி, விட்டு தள்ளுங்க, நம்ம தலையெழுத்து இதுதானாச்சு. வரக்கூடிய தேர்தலையாவது நம்ம பொழைச்சிப்போம். கொஞ்சம் சூதானமாக இருந்து ஓட்டை போட்டு வைங்க. முடியல, என்னால் முடியலைங்க, உங்களாலையும் முடியலன்றது தெரியும். டெய்லியும் நம்ம பார்க்குறோம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், ஸ்கூலில் எவ்வளோ அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முட்டை சரியில்லை, சோறு சரியில்லை, சொத்துல புழு இருக்குது, பள்ளிக்கூட செவரு இடிஞ்சு விழுவுது, காம்பவுண்ட் செவரு இடிஞ்சு விழுவுது, இன்னும் என்னென்னமோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். போதும் நமக்கு இந்த ஆட்சி, திமுக மாடல் ஆட்சி காட்டின காட்சிலாம் போதும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஃபுல்லாக விளம்பரம் தாங்க.
அந்த இதில் தான் போயிட்டு இருக்கு. தமிழகம் முதலிடம் முதலிடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதுலலாம் எதுலேயும் முதலிடம் கிடையாது. கடன் வாங்குறதுல தான் முதலிடம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போது தமிழகம் இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன தெரியுங்களா வெளியிட்டிருக்காங்க? நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு செய்யும் மாநிலங்களில் தமிழகம் இரண்டாவது இடம் என எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் அறிக்கை, மகாத்மா காந்தி அந்த இதோட அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. முன்னூற்றி ஐம்பத்தி அஞ்சு கோடி அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக தகவல் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் தான் தமிழகம் இரண்டாவது இடம், முதலிடம் கடன் வாங்குறதில்ல. இதில் என்ன அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கோடி ஊழல் ஓ முறைகேடு நடந்திருப்பதாக வெளியிட்டிருக்காங்க. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கோடின்னு ஒரு ஞாபகம் வருதுங்க. என்ன அப்படின்னா, பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார், பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற ஒருத்தர் வந்திருந்தார். அவர் தான் திமுகவுக்கு இந்த தேர்தல் வியூகத்தெல்லாம் அமைச்சு கொடுத்திருந்தாரு. இந்த விடியலே தரப்போகிறது என்னென்னமோ தருது அப்படின்னுட்டு இருந்தாரு. அவருக்கான திமுக எவ்வளோ தந்தது அப்படின்னாங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கோடி தந்தது அப்படின்னாங்க. முந்நூற்றி ஐம்பது கோடி கொடுத்து அவர் செய்த வேலைகள் தான், அதனால தான் இந்த திமுக ஜெயிச்சது அப்படின்னாங்க. அப்போ திமுக மூத்த தலைவர்கள்லாம் அதில் ஒன்றும் இல்லையா? இத்தனை ஆண்டு காலமாக ஒரு பாரம்பரிய ஒரு பாரம்பரியம் மிக்க, என்ன பாரம்பரியம்ன்றது மட்டும் வாயில் ரோலிங் ஆகிட்டே இருக்கு, பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி தான் இந்த திமுக. அந்த கட்சியை ஜெயிக்க வைக்க இவங்களுக்கே பிடிக்காத வடக்கன்ஸ்னு இவங்க சொல்லக்கூடிய ஒருத்தரை, அதாவது பார்ப்பான் பாப்பான்னு திட்டக்கூடிய இவங்க அதிலிருந்து ஒருத்தரை கூப்பிட்டு பீகார்லேருந்து வர சொல்லி முந்நூற்றி ஐம்பது கோடி கொடுத்து இந்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் பாருங்க, அவர் இங்கே ஜெயிச்சதுக்கு காரணம் அவர் தான் சொல்கிறாங்க. உண்மை என்னன்னு தெரில. மூத்த தலைவர்கள்லாம் இப்போ டம்மியான்றது தெரில. அப்போ கூட மூத்த தலைவர்களுக்கும் இவர் பிரசாந்த் கிஷோருக்கும் பிரச்சனை போயிட்டு இருந்ததுன்றது நமக்கு நல்லா தெரியும், தெரியும்ல. இப்போ அது முடிஞ்சதுக்கப்புறம் தேர்தல் முடிஞ்சோடனே அனுப்பி வச்சாங்க. விஜய் அவர்களுக்கு அவர் வந்து தேர்தல் வியூகம்லாம் அமைச்சு கொடுத்துட்டு போனார். அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதற்கு முன்பாகவே அவரோட ரிசல்ட் தெரிஞ்சு போச்சுங்க. பீகாரில் போட்டியிட்டார் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அவரோட கட்சியான ஜன் சூரத் கட்சியானது பீகாரில் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கல, டெபாசிட் கூட வாங்கலிங்க. அந்த மாதிரி ஒரு கட்சியை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறார். அது மாதிரி ஒரு டெபாசிட் கூட வாங்காத ஒரு கட்சியை உருவாக்கிய ஒரு நிறுவன தலைவர் பிரசாந்த் கிஷோர். அவரை வச்சு தான் இங்கே தேர்தல் வியூகம்லாம் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எது எப்படியோ வரக்கூடிய தேர்தலில் மக்களே மாறுங்க. இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டோட பேரே மாறிவிடுங்க.